ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு என்ன ஆகும் அப்படின்னா, திடீர்னு பேச விரும்பாமல் நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. இதை நினச்சி சிலரது வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அதை நினச்சி நினச்சி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இப்படி நடந்து காணிங்கங்க, தன்னால் அவங்க வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நேசித்த உறவு, பாசம் வச்ச உறவு, நல்லா பேசிட்டு இருந்த உறவு திடீர்னு நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு பேச விருப்பம் இல்லாமல் போகிறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாவது, எதுக்காக அவங்களுக்கு நம்ம மீது வெறுப்பு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். இப்போ பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உறவு போகுதுன்னா, அதுவும் நீங்கள் நேசித்து அவங்களும் உங்களை நேசிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகுதுன்னா அதுக்குள்ள காரணத்தை முதல்ல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் பேசி பழகும்போது அவங்க உங்கள்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க. நீங்களும் தான் அப்படி இருந்திருப்பீங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நீங்களே யோசித்து பாருங்க, அந்த பாசங்கள் கம்மியாகுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல பேசும்போது உங்களை பற்றி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்போ உங்களை பற்றி தெரிஞ்சிக்க ஒரு ஆவல் இருக்கும். அப்போது அதனால அவங்க ரொம்ப பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. போக போக என்ன ஆகிருக்கும்னா, நீங்கள் உங்களை பற்றி எல்லாமே சொல்லியிருப்பீங்க. அதே போல் அவங்க நினைக்கிற நேரம், பேசணும்னு சொல்லி நினைக்கிற நேரம், பார்க்கணுன்னு சொல்லி நினைக்கிற நேரம், உடனே நீங்கள் அன்புன்னு சொல்லிட்டு உடனே பேருப்பீங்க. அப்போ கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தானே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம்னு சொல்கிறேன். முந்தியெல்லாம் இவங்களா அப்படின்னு சொல்லி பேசினவங்க லாஸ்ட்டில் பாருங்க இவங்க தானே அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எனி டைம் அவங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்போது உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரிகிறது இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் இடத்துல நீங்கள் எப்படி முதல்ல பேசி பழகுனீங்களோ அதே போல் பேசி பழகிறதுக்கு உங்களுக்கு தெரியாமல் இன்னொரு உறவு அவங்களுக்கு கிடச்சிருக்கலாம். மேபி, எல்லாருக்கும் நான் சொல்ல மாட்டேன்.
அதனால உங்கள் மேலே இருக்கிற அந்த பாசம் வந்து கம்மியாக இருக்கலாம். இப்போ ஒரு தேன் இருக்குன்னு வைங்களேன். அந்த தேனை முதல்ல குடிக்கும்போது அழகாக இருக்குது. நிறைய அளவுக்கு மீறி குடிக்கும்போது திகட்டுது. அதான் பழங்காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பழமொழி, அளவுக்கு மீறினால் அமிழ்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அளவுக்கு மீறி நீங்கள் அவங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும்போது அது அவங்களுக்கு பிடிக்காத ஒன்றாகுது. இன்னொன்று என்னென்னா, பழக பழக பாலும் புளிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போது நீங்கள் எவ்வளோதான் மதிப்பு மிகுந்தவங்களாக இருக்கலாம், எவ்வளோ தான் நீங்கள் அவங்க மேலே அன்பு அக்கறை வச்சாலும் அவங்களுக்கு திகட்டிடுது. புது உறவை நாடி அவங்க ஒரு வேளை மேபி போயிருக்கலாம். நான் இதுக்காக தான் போயிருக்காங்கன்னு சொல்லலை, ஒரு வேளைன்னு சொல்கிறேன். இன்னொன்று என்னென்னா, அன்புக்கா நீங்கள் அவங்கள அலட்சியப்படுத்தியிருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்த ரெஸ்பெக்ட்டு எல்லாமே இப்போ வர வர கம்மியாகி நீங்கள் அவங்கள அலட்சியப்படுத்தியிருக்கலாம். அவங்க அன்பை நீங்கள் அலட்சியப்படுத்தியிருக்கலாம், அலட்சியமாக பார்த்துருக்கலாம். அப்போ இவங்க நாடி நாடி வந்து உங்ககிட்ட அன்பு காணிக்கும்போது நீங்கள் இவங்க தானே, இவங்க எங்கே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நிசாரமாக அவங்கள ட்ரீட் பண்ணும்போது கொஞ்ச நாள் அவங்க உங்களுக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இன்னைக்கு திருந்துவாங்க, நாளைக்கு திருந்துவாங்க, நம்மளை இன்னைக்கு நல்லா மதிப்பாக பேசுவாங்க, நம்மக்கிட்ட அன்பாக பேசுவாங்க, முதல்ல மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் அவங்க உங்ககிட்ட எதிர்பார்த்துட்டே இருந்திருக்கலாம். நீங்கள் அந்த அவங்க அன்பை அலட்சியப்படுத்தும் போது, அவங்கள அலட்சியமாக பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க இனி இப்படி தான் இருப்பாங்க, இவங்களை இனி ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு மனசு சோர்வடைஞ்சி உங்களை விட்டு போயிருக்கலாம். அப்போது இப்போ உங்கள் லைஃப்பில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு நபர் உங்கள்கிட்ட அன்பாக இருந்தவங்க, ரொம்ப அக்கறையாக இருந்தவங்க திடீர்னு உங்களை வெறுத்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டு பேசாமல் போகிறாங்கன்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் லைஃப்பில் எது நடந்தோ அதை நீங்கள் யோசித்து பார்த்தா அதுக்குள்ள ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? இப்போ அவங்க வெறுக்கிறதுக்கான காரணங்கள் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து, இப்படி வெறுத்துட்டு போனவங்கள திருப்பி வர வைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேசித்த உறவு உங்களை வெறுத்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுச்சு, பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன். நீங்கள் அந்த நினைவுகளோடு இருந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது பிரயோஜனம் உண்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஏன்னா அழுறதுனால எதுவுமே இங்கே நடக்க போகிறது கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், இருக்கும் நினைவுகள் இருக்கும், கஷ்டம்தான், ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் உங்களுக்கு உள்ள அந்த கடமைகள் அதில் நீங்கள் கான்சன்ட்ரேஷனை பண்ணணும். இன்னொன்று என்னென்னா, உங்கள் மேலே ஏதாவது தவறு இருந்து நீங்கள் அவங்க அன்பை ஒருவேளை நீங்கள் அலட்சியப்படுத்தி அவங்க போயிருக்காங்கன்னா உங்கள் மேலே தான் தப்பு. அப்போது உங்கள் மேலே தப்பு இருந்துன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் பேசி திருப்பியும் அவங்கள்ட்ட பழக ட்ரை பண்ணுங்க. ஒருவேளை உங்ககிட்ட தப்பே இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்கள கெஞ்ச தேவை கிடையாது. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, நீங்கள் போய் கெஞ்சும்போது உங்களை பார்க்குறதுக்கு அவங்க அலட்சியம், அதாவது உங்கள் சுய மரியாதை அங்கே வந்து இழந்து போயிடும். அதனால் பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்க கிட்ட போய் பேசாதீங்க, கெஞ்சாதீங்கன்னு சொல்கிறேன். கெஞ்சாதீங்க, அவங்கள இங்கே வர வைங்க, உங்களை நாடி வர வைங்க. இல்லைன்னா ஐயோ இவங்கள மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி ஃபீல் பண்ணியாவது வைங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள், அதாவது ஒரு புது உறவு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அங்கேயும் அவங்க பர்மனெண்ட்டாக அவங்ககிட்ட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. அங்கேயும் புதுசாக போகும்போது அது இனிச்சது மாதிரி இருக்கும். அவங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. கொஞ்ச நாள் ஆன பிறகு அவங்களுக்கு அது புளிச்சிரும். அப்போது திருப்பி அகைன் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் ஞாபகம் வரும், உங்கள் நினைவுகள் அவங்களுக்கு வரும். திருப்பி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல இருக்கும்போது அதுக்கு அருமை தெரியாது, இதை விட அது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகும். அதுக்கு பிறகு அங்கே போன பிறகு ஐயையோ இதை விட முந்தி உள்ளதே பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வருவாங்க. அதாவது அப்படி வரணும்னா நீங்கள் உங்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருந்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கிட்டு இறஞ்சிட்டு பேசாமல் போன உறவு உங்களை நாடி வரும். இந்த உறவு உங்ககிட்ட வச்சிருக்கிறது உண்மையான பாசமா அப்படின்னா இல்லைங்க. அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் யோசிங்க.
ஏன்னா ஒரு உறவு கிடச்சின்னு சொல்லிட்டு உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்க. இப்போ அந்த உறவு புளிச்சிருச்சு, இங்கே வந்திருக்காங்க. இன்னும் அவங்க உங்களை விட்டுட்டு போக சான்ஸ் இருக்குது. இது வந்து போலியான உறவு, உண்மையான உறவு இல்லை. இந்த உறவு வந்து நான் சேர்க்காதீங்கன்னு சொல்கிறேன். இப்படி உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போகுதில்ல, இதை விட மோசமான கவலைக்கிடமான ஒரு செயல் எதுவுமே கிடையாது. அப்படி போயிட்டு ஒருத்தங்க திருப்பி வராங்கன்னா தயவு செய்து சேர்க்காதீங்கன்னு சொல்கிறேன். இவங்க முன்ன இப்படி வாழும்போது கண்டிப்பாக அவங்க தேடி வருவாங்க. இப்போ உங்களை எதுக்கு வெறுத்துட்டு போனாங்கன்னு தெரியும், தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்கன்னு தெரியும், அவங்க எப்படி நடந்தால் தேடி வருவாங்கன்னு தெரியும். அதனால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தங்க அப்படி உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்கன்னா உங்கள் கடமையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கும்போது காலப்போக்கில் அந்த நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போகும். உங்களை ஒருத்தங்க ஏமாற்றிட்டு போனாங்கன்னா காலம் சரியான நேரத்தில் சரியான தண்டனையை அவங்களுக்கு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.